வணக்கம். காலேஜ் போற நிறைய கேர்ள்ஸ் கண்ணுக்கு கீழே ஒரு கருவளையம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுவாங்க. அதை வந்து வார்த்தையில கவனிச்சிருப்பீங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரீசன் என்னவா இருக்கும்னா, மேக்கப் பண்ற ஒரு ப்ராடக்ட் வந்து ஏதோ பண்ணிருச்சு, உடம்புல ஏதோ அயன் இல்ல, விட்டமின் இல்ல, நல்லா தூங்கல அப்படிங்கறத சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க ரீசனு. ஏற்கனவே கண்ணை செக்அப் பண்ணிட்டு அவங்களுக்கு லைட்டா பவர் இருந்திருக்கும். அவங்க அதை போடுறதுக்கு வெக்கப்பட்டுக்கிட்டு கண்ணாடியை மறைச்சிட்டு இல்லைன்னா கண்ணாடியை போடாம இருந்திருப்பாங்க. அது கொஞ்ச நாள் போடலைன்னா அந்த ஐ ஸ்ட்ரெயின் ஆகி கண்ணு பூரா கருவளையம் வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பாயிரும். ஸோ பவரை எப்போ செக்அப் பண்ணினாலும் டாக்டர் பவர் எழுதி கொடுத்தாங்கன்னா உடனே கண்ணாடியை வாங்கிக்கோங்க, அதை ரெகுலராக போடுங்க. உங்களை மாதிரி காலேஜ் கேர்ள்ஸுக்கு அந்த கண்ணுக்குள்ள வளையம் வரவே வராது. நீங்கள் கண்ணாடியை போட்டீங்கன்னா அழகா இருக்காதுன்னு நினச்சிக்கிறாதீங்க. பவர் வந்தால் கண்ணாடியை போட்டுக்கோங்க, கண்ணுக்குள்ள தெரிகிற கருவளையத்தை சரி பண்ணிடலாம். கரெக்டான நேரத்தில் காமிச்சு அதை சரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிரச்சனையை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வர வேண்டிய இடம் Abinaya optical centre, 9842341762.